ஹாய் வியூவர்ஸ், எங்கள் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் மீன் வெட்டி கழுவுறதெல்லாம் அவங்க இந்த ஆற்றுல பண்ணுறதெல்லாம் நாங்கள் எடுத்துருக்குறோம். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருச்சி முக்கொம்புல இருக்கோம். தண்ணி நல்லா நிறையா ஓடுது பாருங்கள். இது பாலத்துக்கு அந்த பக்கம் நிறையா தண்ணி இருக்குது. அதில் தேக்கி வச்சு கொஞ்சம் மெதுவாக விட்ருக்காங்க. தண்ணி வேகமாக போகுது. இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா சிலு சிலு சிலுன்னு காற்று, தண்ணியோட சவுண்டு இதெல்லாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் அங்கே மீனெல்லாம் பிடிச்சி தந்தோம்னா அவங்களே கழுவி கொடுத்துருவாங்க. அந்த இடத்துக்கு நாங்கள் போனோம். நானும் எங்கள் ஹஸ்பண்ட் போனோம். இதான் மீன் கழுவிட்டு இருக்காங்க பாருங்கள் வெட்டி. அது எப்படி பண்ணுறாங்கன்னா, அங்கே வந்து மணல் இருக்குது பார்த்தீங்களா, ஆற்று மணல். அதை எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டு அதில் இருக்கிற குடல்லாம் எடுத்துகிட்டு நல்லா போட்டு உரசி எடுத்துடுறாங்க. அந்த மண்ணெல்லாம் அதில் இருக்கும். அதை அலசும் போது எல்லாம் போயிடும் அப்படின்னாங்க. அதான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அவங்க போட்டு எப்படி துணி துவைக்கிற மாதிரி அலசுறாங்க பாருங்கள். இப்படி தான் போட்டு நல்லா அலசுறாங்க. இப்படி பண்ணும்போதே அதில் இருக்கிற மண், அந்த அழுக்கு, அந்த இதெல்லாம் எல்லாமே வெளியே வந்துடும். துணி துவைக்கிற மாதிரியே இருக்குது. அப்படியே தான் பண்ணுறாங்க பாருங்கள். அது பார்க்குறதுக்கே எனக்கு வித்தியாசமாக இருந்துச்சு. அப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் நல்லா அதில் அலசுறாங்க ஆற்றுல. அந்த அலசும் போதே அதில் இருக்கிற மண் இது எல்லாமே வந்துடுது வெளியே. நீங்கள் முக்கொம்பு வந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கழுவி எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு கிலோவுக்கு 30 ரூபா கேட்பாங்க. அப்படியே குழம்புல போடுற மாதிரி நல்லா அலசி கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் போய் ஒரு வாட்டி அலசினாலே போதும். இங்க பாருங்க, நல்லா கழுவிட்டாங்க. இதோட எங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம். பாய்.